அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இலங்கை இளைஞர் சமூகத்திற்காக பொது கற்றலுக்கான கல்வித்தளமான டபிள்யூ டபிள்யூ பப்ளிகன் டாட் எல்கேயினை உத்தியோகமாக அறிமுகம் செய்யும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தலைமையில் நடைபெற்றுள்ளது. குறித்த நிகழ்வானது நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. பொதுக்கற்றல் என்பது உலகின் முன்னணி பல்கலைக்கழகங்களிலிருந்து இலவச பாடநெறிகளை பயனர்களை வழிநடத்தும் ஒரு தளமாகும். இந்த தளமானது ரீஜன் குளோபல் நிறுவனத்தால் இயக்கப்படுவதோடு இலங்கையில் இதனை அறிமுகப்படுத்த இங்கிலாந்தில் உள்ள புலம்பெயர் இலங்கையர்களால் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. தற்போது கல்வித்துறையில் உள்ள குறைபாடுகளை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றோம். இந்த புதிய திட்டம் அதற்கு நல்ல பங்களிப்பை வழங்கும். எதிர்காலத்தில் வகுப்பறைகள் மற்றும் சுவர்களின்றி பாடசாலைக்கு வெளியிலான கற்றல் வாய்ப்புகள் குறித்து கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அவ்வாறான திட்டமே இன்று தொடங்குகின்றது. இந்த வேலை திட்டம் இலங்கை மக்களின் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கும் நாட்டில் டிஜிட்டல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் எனக்கு ஒரு தனித்துவமான வாய்ப்பாக இருக்கும். மேலும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் பொருளாதாரம் என்ன என்பதை நாடாளுமன்றத்தில் உள்ள சிலர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அவர்களுக்கும் சில வகுப்புகளை இங்கே நடத்தலாம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டுள்ளார். நாம் அரசு ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்கினோம். தனியார் துறையினரும் அதை பின்பற்றியுள்ளனர் என அதிபர் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அத்துடன் தோட்டத் தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்கவும் அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்ட தகவலை வெளியிட்டுள்ளார். சாரதி அனுமதி பத்திரத்திற்கான மதிப்பெண் முறை விரைவில் ஆரம்பிக்கப்படும் என பதில் போக்குவரத்து அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் தற்போது பணிகள் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்களில் போக்குவரத்து குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தினசரி போக்குவரத்து காவல்துறையினரால் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாதாந்தம் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் வரையில் கைது செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்ற நிலையில் மதிப்பெண் முறை அறிமுகப்படுத்திய பின்னர் இவ்வாறான சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சாரதிகளின் புள்ளிகள் குறைக்கப்படும். குடிபோதையில் வாகனம் ஓட்டினால் ஆறு புள்ளிகள் குறைக்கப்படுவதுடன் இருபத்தி நான்கு புள்ளிகள் குறைக்கப்பட்டால் இரண்டு வருடங்களுக்கு சாரதி அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும். இரண்டு வருடங்களின் பின்னர் மீண்டும் ஆரம்பத்திலிருந்து பரீட்சை எழுதி சாரதி அனுமதி பத்திரம் பெறும் பாடசாலைக்கு சென்று அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். விதிகளை மீறும் சாரதிகளுக்கு பயிற்சியளித்த தரப்பினர் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் சர்வதேச நாணய நிதியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் முதலாம் தேதி முதல் குடியிருப்பு சொத்துக்களுக்கு விதிக்கப்படும் வாடகை வருமான வரியை அறிமுகப்படுத்த தீர்மானித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் இந்த வரி முறைமையை முழுமையாக நடைமுறைப்படுத்த இலங்கை இலக்கு வைத்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் அரசாங்க வருவாயை அதிகரிக்கும் நடவடிக்கையாக இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையுடனான கடன் வசதி திட்டத்தின் இரண்டாவது மீளாய்வின் பின்னர் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரு மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் கத்திக்குத்துக்கு இலக்கான மாணவர் ஒருவர் காயமடைந்துள்ளார். சம்பவத்தில் காயமடைந்த மாணவன் கண்டி பொது வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கண்டி பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றிற்கு முன்பாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவனே இன்னொரு மாணவனை கத்தியால் குத்தி காயப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த மாணவன் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தகராறுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கும் போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் அதானி நிறுவனத்தால் தமிழர் தாயக பகுதியில் நிறுவப்பட இருந்த காற்றாலை மின் திட்டத்திற்கு அனுமதி வழங்க முடியாது என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மன்னார், பூநகரி ஆகிய இரண்டு இடங்களில் இரண்டு பாரிய காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் அமைக்கப்பட இருந்தன. இந்த நிலையிலேயே குறித்த மின் உற்பத்தி திட்டங்களுக்கு தற்போது அனுமதி வழங்க முடியாது என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த திட்டத்திற்கான மதிப்பீடு மற்றும் அவற்றின் ஊடாக சூழலுக்கு ஏற்படக்கூடிய தாக்கம் தொடர்பில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையினால் வழங்கப்பட்ட உரிமத்தின் விவரங்கள் உள்ளிட்டவற்றின் மேலதிக தகவல்கள் சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முன்னுற்பத்தி திட்டங்களுக்கு இலங்கை முதலீட்டுச் சபை கடந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி அனுமதி கடிதத்தை வழங்கியிருந்தது. இதேவேளை மன்னார் பகுதியில் அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் திட்டத்திற்கு அம்மாவட்ட மக்கள் தொடர்ச்சியாக தமது எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த ஜனவரி மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தாறாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அவர்களில் அதிகமானோர் மேல் மாகாணத்திலிருந்து பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி மேல் மாகாணத்தில் இதுவரை ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த ஆண்டு டெங்கு நோயினால் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை மடத்துவழி கடற்கரை பகுதியில் இனந்தெரியாதொருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. ஊர்காவல்துறை காவல்துறையினரின் விசாரணைகளின் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் மயக்க மருந்து பற்றாக்குறையினால் சத்திர சிகிச்சைகளை ரத்து செய்ய நேரிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மயக்க மருந்து கொழும்பு துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அவற்றை இன்றைய தினம் பகிர்ந்தளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சின் வைத்திய விநியோக பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் விஜயசூரிய தெரிவித்துள்ளார். வடமத்திய மாகாணத்தில் உள்ள பன்னிரண்டு பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பொசன் பண்டிகையை முன்னிட்டு எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி பிற்பகல் முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் கடமையில் ஈடுபடும் காவல்துறையினருக்கான தங்குமிட வசதிகளை வழங்குவதற்காக இந்த பாடசாலைகள் பயன்படுத்தப்பட உள்ளதால் இவ்வாறு விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பன்னிரண்டு பாடசாலைகளுக்கு பத்தொன்பதாம் தேதி பாடசாலை நிறைவடையும் நேரத்தின் பின்னர் விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டுடன் கடற்தொழிலாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த சம்பவமானது கிரந்தரக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட உல்கிட்டிய பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்டவர் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய கடற்தொழிலாளர் என தெரியவந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பகுதியில் நபரொருவர் கைக்குண்டு வைத்திருப்பதாக கிருந்தரக்கோட்டை காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனையடுத்து காவல்துறை மேற்கொண்ட சோதனையின் போது கைக்குண்டு மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னர் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தங்கபுரம் காட்டுப்பகுதியில் யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த தாக்குதல் சம்பவத்தில் பள்ளிக்குடியிருப்பு தங்கபுரத்தை சேர்ந்த ஐந்து பிள்ளைகளின் தந்தையான வைரமுத்து திருமகன் வயது நாற்பத்தி ஒன்று என்பவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை விறகெடுப்பதற்காக சென்றபோதே குறித்த நபர் யானையின் தாக்குதலுக்குள்ளாகி உடல் சிதறி உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. மேலதிக விசாரணைகளை சம்பூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நீர்கொழும்பு குடாப்பாடு மீனவர் துறைமுகத்துக்கு அருகில் நேற்று கடலில் நீராடச் சென்ற மாணவர்கள் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் நீர்கொழும்பு விஜயரத்னம் இந்து மத்திய கல்லூரியில் கல்வி பயிலும் மாணவர்களே உயிரிழந்துள்ளார்கள். நீர்கொழும்பு கடற்கரை தெருவை சேர்ந்த ஜோகநாதன் நிதிஷ் வயது பதினேழு, அசரப்பா வீதியைச் சேர்ந்த ராயதுரை அரவிந்தன் வயது பதினேழு ஆகியவர்களே உயிரிழந்துள்ளார்கள். ஐந்து மாணவர்கள் கடலில் நீராடச் சென்ற நிலையில் அவர்களில் இருவர் கடலில் மூழ்கியுள்ளனர். ஏனையவர்கள் இருவரை காப்பாற்ற முயற்சி செய்த நிலையில் பிரதேசவாசிகளும் இணைந்து மூவரை காப்பாற்றிய போதும் இருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்கள். சடலம் நீர்கொழும்பு மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.